Hello friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman இப்போ மைனா கையை பிடிச்சி வெளியில் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் வர சொல்லி கூப்பிட்றாங்க. இந்த சத்தத்தை கேட்டதுமே லீலா அங்கே தானே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ லீலா டக்குன்னு வந்துடுறாங்க. வந்ததுமே Paraman மேலே, என் பொண்ணு கையை பிடிச்சி இழுக்கிறியா ரவுடி பையில, உன்னை இந்த வீட்டில் வச்சதே பெரிய தப்பாக போச்சு, உடனே இந்த வீட்டை காலி பண்ணுன்னு வழக்கம் போல் லீலா வந்து பக்கம் பக்கமாக டைலாக் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ Paraman வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா Ilamathi யோட அப்பா அம்மா, அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நர்மதா, அதாவது மைனாவோட அக்கா இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. இப்போ Paraman மேலே தான் வந்து லீலா பார்த்தா தொடர்ந்து அதாவது குத்தம் சொல்லிகிட்டே இருக்காங்க, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு. என் ரூமுக்கு எதுக்கு வந்தாங்க, என் தலானிக்கு கீழே இருக்க ஆதாரத்தை எடுக்க வந்தாங்க அப்படி இப்படிங்கும்போது திடீர்னு பார்த்தா என் பொண்ணு கையை பிடிச்சி இழுத்துட்டாங்க Paraman அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் கரெக்டாக பார்த்தா Ilamathi வராங்க. Paraman சொல்கிறதெல்லாம் உண்மை, இந்த மாதிரி போனதை நான் பார்த்தேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா என்கிட்ட ஏற்கனவே அந்த மாதிரி அசிங்கப்படுத்தின அந்த ஆதாரம்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தோம் அப்படின்னா சின்னாண்டி மேடம் தான் இந்த தப்பெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லீலாவோட ஃபோன் இருக்குல்ல, அந்த ஃபோனை எடுத்து அதுக்குள்ளே இருக்க அந்த வீடியோ பேக்கப் எடுத்து வச்சுக்கிறாங்க. அது கொஞ்சம் தூரம் ஓட்டுறாங்கன்னு வச்சுக்கலாம், அந்த இது கதெல்லாம் ஓடுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடியோவை எல்லாத்துக்கும் காட்டுறாங்க. இப்போ வீடியோ காட்டினதுக்கப்புறம் அப்பயும் பார்த்தோம்னா லீலா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இது வந்து எடிட் பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்கன்னு. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா லீலாவோட ஃபோனை வாங்கி அவங்களோட அந்த ஃபேஸ் அன்லாக் இருக்குல்ல, கண்ணை பார்த்து அன்லாக் பண்ணுறது, அந்த இது சூப்பராக ஒரு கா காமெடியாக இருக்குது, அங்கே பாருங்கன்னு சொல்லி டக்குன்னு அதையும் அன்லாக் பண்ணி கடைசியில் அதுலேயே அந்த வீடியோ காட்டுறாங்க. அந்த ஃபங்க்ஷன் நடந்த தேதி எல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் பார்த்ததுமே Ilamathi ரொம்பவுமே அப்படியே எமோஷனல் ஆயிடுறாங்க. அப்படியே அழுது ரொம்ப அழுது புலம்புறாங்க, இந்த மாதிரி என்னை அவமானப்படுத்தி இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறீங்களேன்னு. இப்போ கையும் களவுமா எல்லாமே லீலாவதி மாட்டிக்கிறதுக்கப்புறம் எப்படியாவது இதுலேருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு மைனா பக்கத்தில் போய் காதில் போய் நீ நீ குத்தத்தை ஒத்துக்க, அப்போ தான் நான் தப்பிக்க முடியும், இல்லாட்டி அப்புறம் அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்னு சொல்லி மைனாவை கடைசியில் இந்த குத்தத்தை ஒத்துக்க வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா அதை வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே படம் ஓட்டுறாங்க. இப்போ இருந்தாலும் பரமனுக்கு தெரிஞ்சு போகுது இந்த இது மாதிரி தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு. இப்போ இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா Ilamathi யோட அப்பா அம்மா எல்லாரும் மாறி மாறி கேள்வி கேட்குறாங்க. நர்மதாவும் நல்லா பிடிச்சி கேட்டு விட்றாங்க, ஏமா இந்த மாதிரிலாம் அசிங்க பிடிச்ச வேலை செய்கிற அப்படின்னு. இப்போ எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதெல்லாம் பண்ணது மைனா தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு வழியாக வந்து சொல்லிட்டு லீலா அப்படியே தப்பிக்க பார்க்குறாங்க. பரமனுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த விஷயத்தை செய்கிறது இவங்க தான் அப்படின்னு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பெருசாக கதை மூவ் ஆகலைனாலும் நம்ம பரமனோட அந்த ஸ்டைலு, அந்த பாடி லாங்குவேஜ், அதுக்காக இன்றைக்கான எபிசோட் பார்க்கலாம். லீலா வசமாக மாட்டிக்கிட்டாங்க. நாளைக்கான எபிசோடில் Paraman செம்மையாக ஒரு பஞ்சு டைலாக் பேசுகிறாங்க. லீலா கிட்ட வந்து, அதாவது சொந்த பொண்ணையே உன் நீ தப்பிக்கணுங்கிறதுக்காக மாட்டி விட்ட பார்த்தியா, அதனால் வந்து உன்னை யாரும் மன்னிக்க மாட்டாங்க கடவுள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செம்மையாக பஞ்சு டைலாக் பேசிட்டு போகிறாங்க. லீலா அப்படியே யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.